பிரிட்டிஷ் கவுன்சிலால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகவும், பியர்சனால அங்கீகரிக்கப்பட்ட PTE course சென்டராகவும், அதோட வந்து CIMA எக்ஸாம் சென்டராகவும், அதாவது வந்து ஜெஃப்னால CIMA எக்ஸாம் சென்டர் எக்ஸாம் செய்யக்கூடிய ஒரு சென்டராகவும் வந்து இது காணப்படுது. இது வந்து IELTS ஓடையோ அல்லது வித்தவுட் IELTS ஓடையோ நீங்க செய்து கொள்ளலாம். அதோட வந்து ஸ்காலர்ஷிப்ஸும் அவைலபிளா இருக்கு. அதை விட நீங்க ஒர்க் பெர்மிட் பத்தி சொன்னீங்கன்னு சொன்னா, நாங்க யூகேக்கு மெயின்ல மூணு கேட்டகரியில வந்து ஒர்க் பெர்மிட் எடுத்து கொடுக்குறோம்.
சங்கமம் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளியும் கற்கை நெறியுடன் தொடர்புடைய ஒரு காணொளியாகத்தான் அமைய இருக்கிறது. குறிப்பாக மாணவர்களுக்கு மற்றும் வெளிநாட்டு கற்கை நெறியில ஆர்வம் இருக்கிறவங்களுக்கான ஒரு காணொளியாகத்தான் இந்த காணொளி அமைய இருக்குது. அதாவது EP Academy நிறுவனம் பற்றி ஒரு விளக்கங்களை தருவதற்காகத்தான் இந்த காணொளி அமைந்திருக்கு. இந்த அகாடமி வந்து எங்க அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல அண்மையில ஓபன் பண்ணியிருக்கிற கீல்ஸுக்கு அருகாமையிலும் லிங்கம் கூர்பாக்கு அருகாமையிலும் தான் இந்த அகாடமி வந்து காணப்படுது. இந்த அகாடமி வந்து பல்வேறு கோர்ஸ்களை வந்து மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கு. அதாவது வெளிநாட்டு கற்கை நெறிகளுக்கு மாத்திரம் இல்லாம உள்ளூர் கற்கை நெறிகளுக்கு வந்து பல்வேறு கோர்ஸ்களை வந்து அவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. CIMA, ID, IELTS course மற்றும் இங்கிலீஷ் கோர்ஸ்களையும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நேரடியா அவங்கள்ட்ட சென்று என்னென்ன சர்வீஸை மக்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க, என்னென்ன கற்கை நெறிகளை என்னென்ன ரூல்ஸோடையும் குவாலிஃபிகேஷனோடையும் மாணவர்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நேரடியாகவே சென்று பார்க்கலாம் வாங்க.
Good evening miss.
Good evening.
உங்களோட அகாடமி பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுங்க. அதாவது இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களோட அகாடமி பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுக்க முடியுமா?
எங்களோட சென்டர் வந்து 2014ல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரம்பத்துல வந்து பலாலி ரோட்ல வந்து இருந்தது. இப்போ Jaffna வெலிங்டன் ஜங்ஷன்ல வந்து 2021ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வரைக்குமே 10 இயர்ஸுக்கு மேலாக எங்களோட சென்டர் வந்து இருக்குது. அதோட வந்து எங்களோட சென்டரை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரிட்டிஷ் கவுன்சிலால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகவும், பியர்சனால அங்கீகரிக்கப்பட்ட PTE course சென்டராகவும், அதோட வந்து CIMA எக்ஸாம் சென்டராகவும், அதாவது வந்து ஜெஃப்னால CIMA எக்ஸாம் சென்டர் எக்ஸாம் செய்யக்கூடிய ஒரு சென்டராகவும் வந்து இது காணப்படுது. மெயின்லி வந்து அஞ்சு விதமான சர்வீசஸ் வந்து செய்து கொடுக்கிறோம். ஒன்று வந்து professional courses, student visa and work permit, recruitment and placement for overseas, Personality development and career guidance. Student visa பற்றி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் மெயின்லி யூகே, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற கண்ட்ரிகளுக்கு வந்து ஸ்டூடெண்ட் விசா செய்து கொடுக்குறோம். ஃபவுண்டேஷன் கோர்சஸோ, பேச்சுலர்ஸ் கோர்சஸோ, மாஸ்டர்ஸ் டிகிரியோ வந்து நாங்கள் செய்து கொடுக்குறோம். இது வந்து IELTS ஓடையோ அல்லது வித்தவுட் IELTS ஓடையோ நீங்கள் செய்து கொள்ளலாம். அதோட வந்து ஸ்காலர்ஷிப்ஸும் அவைலபிளாக இருக்கு. அதை விட நீங்க ஒர்க் பர்மிட் பத்தி சொன்னீங்கன்னு சொன்னா நாங்க யூகேக்கு மெயின்ல மூணு கேட்டகரியில வந்து ஒர்க் பர்மிட் எடுத்து கொடுக்குறோம். ஒன்னு வந்து நர்சிங், அப்புறம் hotel sectors and care giving work permit கொடுக்குறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒர்க் பர்மிட்டோ சரி ஸ்டூடெண்ட் விசாவோ சரி உங்களுக்கு IELTS PTE வந்து கட்டாயமாக தேவை. ஸோ அந்த நீங்க IELTS PTEக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து வெல் ட்ரெயின்டான லெக்சர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களோட ஸ்கில்ஸுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதோட வந்து நாங்கள் ரிமோட் ஜாப்பும் வந்து செய்து கொடுக்குறோம். யூகே, அமெரிக்கா அண்ட் கனடா போன்ற நாடுகளுக்கு வந்து ரிமோட் ஜாப் செய்து கொடுக்கறதோட இந்த லோக்கல் ஏரியாஸ்லையும் வந்து அவங்களோட ஸ்கில்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒர்க்குகள் வந்து எடுத்து கொடுக்குறோம்.
ஸோ இதான் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைடில் இதுதான் for CIMA tuition provider and exam center for North East. So நான் மெயின்லி வந்து ஹையர் கண்டக்ட் ஸோ நாங்கள் நார்த் ஈஸ்டில் எங்களோட சென்டர் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணுவோம் இந்த CIMA. So CIMA registered provider and liaison authorised cities. So இதான் எங்களோட.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எங்களோட சென்டர்ல என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா artificial intelligence, hotel operations, cloud computing, IELTS PTE, aircraft maintenance, CIMA. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கோர்ஸ் வந்து ஜெஃப்னால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக நாங்கள் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட சேர்த்து இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் கோர்சஸையும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட நீங்கள் CIMA பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெஃப்னால வந்து CIMA எக்ஸாம் சென்டர் வந்து எங்களோட சென்டரில் வந்து நீங்கள் செய்யலாம் எக்ஸாம்ஸை வந்து. இங்கே வந்து நாங்கள் கிளாஸஸும் கொடுக்குறோம், அதோட எக்ஸாமும் செய்து கொடுக்குறோம் சீமாக்கு. இதை விட நாங்கள் புதுசாக ஒரு கிளப் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளப்னு சொல்லி. இது வந்து உங்களுக்கு ஜாப் நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ இல்லை ஏதாவது படிச்சுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்கில் வந்து உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் இந்த கிளப்ல நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஓகேயான காலம் வரைக்கும் நீங்கள் அந்த கிளப்ல வந்து இருக்கலாம். இது வந்து நீங்கள் ஃபாரினுக்கு போய் படிக்க போறீங்களோ இல்லாட்டி ஃபாரின்ல போய் ஒர்க் பண்ண போறீங்களோ அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இவ்வாறான கோர்ஸ் வந்து எங்களோட சென்டர்ல வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் மேலதிகமாக வேற கோர்சஸ் பற்றியோ உங்களுக்கு சூட்டபிளான கோர்சஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் நேரடியாக எங்களோட ஆஃபீஸ்க்கு வந்து விசிட் பண்ணுங்க.